தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்தது. அனைவரும் இன்னும் ஒரு ஒரு நாளில் நம்ம எல்லாம் நாளை நாளைய தினம் எல்லாரும் வாக்கு செலுத்த போகிறோம். நம்மளுடைய வாக்கு என்பது நம்மளுடைய உரிமைக்கானது, நம்மளுடைய அதிகாரத்திற்கானது. நம்மளுடைய வாக்கு என்பது வலிமையானது. இது வரைக்கும் நீங்கள் ஒரு ஐநூறு, இரநூறு, முந்நூறு அப்படின்னு காசு வாங்கியிருந்திருக்கலாம் ஓட்டுக்கு. இந்த தேர்தலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு ஐநூறு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாயிலிருந்து ஐநூறுரூபா வரைக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள்லாம் வாங்கியிருப்பீங்க. சரி, வாங்கியிருந்தாலும் அதெல்லாம் வாங்கி அதெல்லாம் வைத்து இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு காலையில் ஒரு நபரை கூப்பிட்டு இதை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாவே சும்மா வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு ஐநூறுரூபா கேட்குறாங்க. அதனால் இன்றைய காலங்களில் நம்ம ஒவ்வொருவருடைய இந்த ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு காசெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு பெரிய காசு இல்லை. அப்படியெல்லாம் நம்ம வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிய வேண்டிய அவசியமும் தேவையும்லாம் இல்லை. இன்றைய காலங்களில் ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு பொருட்டு இல்லை. அதனால் வெறும் ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் நீங்கள் மீண்டும் மீண்டும் ஏலம் போய்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய ஒரு தலைமுறையை அடமானம் வைக்கிற மாதிரி. நீங்கள் அடமானம் வைக்க நீங்கள் அடமானம் ஆகின்றீர்கள் என்பதை விட நீங்கள் நம்மளுடைய எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அடமானம் வைத்து அவர்களுடைய வாழ்க்கையும் அழிக்கிறீங்க. எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அவர்களினுடைய த தலைமுறையினுடைய வாழ்க்கையும் அழிக்கிறோம். தயவு செய்து அனைவரும் சிந்தித்து செயல்படுங்க. இப்போது நம்ம ஊரில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது. இணைய இணையங்கள் வாயிலாக கூட சில கட்சிகள் இருக்கக்கூடியவங்க தேர்தல் பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க. நம்ம அமெரிக்காவில் இருக்கோம். அதனால் என்னுடைய சார்பாக நான் நாளை வரைக்கும் என்னுடைய நேரலை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னுடைய நேரலை பிரச்சாரமும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாளை வாக்கு செலுத்தக்கூடிய அனைவரும் ஒலிவாங்கி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய தேர்தல் எங்கே நீங்கள் ஓட்டு போட போகிறீங்களோ அங்கே நீங்கள் எல்லாரும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான கருத்து முரண்பாடுகள் எல்லாத்தையும் கடந்து நீங்கள் எல்லாரும் தமிழர்களினுடைய வாழ்வுரிமைக்காக போராடி போராடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகள் அனைத்தையும் நீங்கள் அளிக்க வேண்டும். இல்லை நாங்கள் ஏடிஎம்கே, டிஎம்கே, இல்லை காங்கிரஸ், இல்லை திமுக கூட்டணி, அவங்க இவங்க எங்களுக்கு காசெல்லாம் கொடுத்துட்டாங்க, நாங்கள் காசு வாங்கிட்டோம் அப்படின்னாலும் ஒரு காலத்தில் காசு வாங்காதீங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இனிமேல் நீங்கள் காசு வாங்க வாங்காதீங்கன்னு சொன்னாலும் இப்போ யாரும் வாங்காமல் இருக்க போகிறதில்ல. அதனால் காசை வந்து வாங்கக்கூடியவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களுடைய வாக்குகளை உங்களுக்கு யாருக்கு செலுத்தணுமோ அவங்களுக்கு செலுத்துங்க. நம்ம காலம் காலமாக நம்மளுடைய வாக்குகள் என்பது யாருக்கு இருந்து இருந்து கொண்டு இருக்குன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருந்து கொண்டு இருக்குது. இதே வேளையில் இன்றைக்கு ஒரு புதிய ஒரு திட்டத்தை, சதி திட்டத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் வாக்கு வங்கிகளை பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி களமிறங்கியிருக்கு. அதனால் அவர்களினுடைய இன்றைய இந்த சதி திட்டத்தினுடைய இந்த வருகை என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவர்கள் வந்து அழிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு எடுத்து செல்வாங்க. அதனால் நாம் முதலில் வாக்களிக்க கூடாதது கூடாத ஒரே ஒரு கட்சி தாமரை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த ஒரு கூட்டணிகளுக்கும் நீங்கள் வாக்களிக்க கூடாது. அது தமிழகத்திற்கு எதிரானது. தயவு செய்து அது போன்ற விடயங்களை யாரும் செய்ய வேண்டாம். தமிழர்களுடைய உரிமைக்காகவும் தமிழர்களுடைய வரலாற்றிற்காகவும் தமிழர்களுடைய வேலை வாய்ப்புகளுக்காகவும் போராடி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய கட்சி என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அமெரிக்காவிலிருந்து நான் உங்கள் அனைவரையும் அன்போடும் பணிவன்போடும் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நம்மளுடைய வாக்கு என்பது சிந்தித்து செயல்படுங்க. மீண்டும் ஒரு முறை நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், வாக்குகள் என்பது நம்மளுடைய ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப வலிமையானது. அந்த வலிமை தான் இந்த ஒரு அதிகாரத்தை உருவாக்கக்கூடியது. ஒரு இன்றைக்கு ஒரு ஒரு அரசு என்பது யார்? அந்த அரசு அரசு என்பது ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறோம். படிக்கும்போது அது ஒரு அரசு பள்ளியில் போய் படிக்கிறோம். ஒரு அரசு சார்ந்த விடயங்களை நாம் நேர அரசு சார்ந்த விடயங்களுக்கு நேர எங்கேயாவது ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம். இப்போ இந்த அரசு, அந்த அரசு என்பது அரசியல்வாதி தான் ஒரு அரசை உருவாக்குறாங்க. அந்த அரசியல்வாதிகள் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மாறி போகலாம். ஆனால் அரசியல்வாதிகளினுடைய அரசியல்வாதிகள் மாறி மாறி போகலாம், ஆனால் அரசு மாறாது. ஆனால் அந்த அரசை உருவாக்குவது மாறி மாறி வருகின்ற அந்த அரசியல்வாதிகள் தான். அதனால் எனக்கு அரசியல்லாம் பிடிக்காது, யார் வந்தாலும் சரி அப்படின்னு சொன்னாலும், நாளைக்கு நீங்கள் படித்து முடிச்சுட்டு போய் நிற்கும் போது உங்களுக்கான வேலை வாய்ப்புகள், உங்களுக்கான உரிமைகள் இதெல்லாம் மறுக்கப்படுகின்ற போது அன்றைக்கு நம்மளுடைய அரசு இருந்தால் தானே நம்மெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு உருவாகும். நம்ம நம்மளுடைய கிராமப்புறங்களில் நமக்கு பிடிக்காத ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம், கிராமத்தை அழிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம். அந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடிய அந்த அரசை நம்ம எப்படி தட்டி கேட்க முடியும்? அவங்கக்கிட்ட ஆட்சியும் இருக்குது, அதிகாரம் இருக்குது, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. அதனால் நம்மளுடைய மண்ணினுடைய உரிமைகள் நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வேண்டாம் என்பதை மக்கள் முடிவு செய்யணும். மக்கள் வந்து வாக்கு செலுத்தும் போது மக்களினுடைய வாக்குகளை மதிப்பளித்து மக்களினுடைய இன்றைக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நபரும் அந்த வாக்குகளுக்கு எல்லாரும் பிச்சை எடுக்கிறாங்க. பரோட்டா போடுறவும், டீ போடவும், அதை போடவும், இதை போடவும், பஸ்ஸில் போகவும் வரவும், மக்களோட மக்களாக இருக்கவும், இதையெல்லாம் இந்த வெயிலில் வந்து இவர்களெல்லாம் ரொம்ப தங்களையே வந்து மாற்றிக்கொண்டு தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டு வெயில் காலங்களில் இவர்கள் எல்லாரும் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாங்க. தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் இவர்கள் வந்து இந்த வெயில் காலங்களில் வந்து ஒரே ஒரு முறை கொஞ்சம் கருப்பாயிட்டாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் நாம் ஏசிக்குள்ளே போய் படுத்து இருந்துட்டு நம்மளுடைய கலரை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடுறாங்க. இன்றைக்கு இதுதான் இந்த அரசியல்வாதிகளுடைய மனநிலையாக இருக்குது. ஆனால் நாம் நம்ம நம்மளுடைய நம்மோடு அரசியல்வாதி என்பவர் நம்மோடு வாழணும், நம்மளுடைய தொகுதிகளை நமக்கு என்ன தேவை என்பதை செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி இங்கே இல்லை. அரசியல்வாதி ஒரு ஒரு அரசியல்வாதி ஒரு புறம் இருக்கான், அவருடைய தொகுதி ஒரு புறம் இருக்குது. இங்கே இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிகளாக கேள்விக்குறிகளாகவே இருக்குது.
இந்த நிலையிலிருந்து நாம் அனைவரும் மாற்றங்கள் காண வேண்டும். உங்கள் அனைவருக்கும் தயவு செய்து என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், நம்மளுடைய ஒவ்வொரு ஓட்டையும் சாதாரணமாக நினைக்க நினைக்காதீங்க. இன்றைய காலங்களில் நம்மளுடைய அந்த ஒவ்வொரு ஓட்டும் மிகவும் அதிகாரம் அதிகாரத்தை உருவாக்கக்கூடியது, மிகவும் வலிமையானது. அதை சரியான முறைகளில் பயன்படுத்துங்க. இளைய தலைமுறைகளுடைய வாக்கு எப்பொழுதும் ஒலிவாங்கி சின்னத்திற்கு அதிகமான அதிகமான இளைய தலைமுறைகள் தொண்ணூறு சதவீதம் பேர் ஒலிவாங்கி சின்னத்துக்கு தான் வாக்களிப்பாங்க. அது நிதர்சனமான ஒரு உண்மை. இருந்தாலும் நம்ம நம்மளோடு செல்ல சென்று விடாமல் நம்மளுடைய குடும்பம், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் தெரிவித்து அவங்கள எல்லாருக்கும் மைக் சின்னத்தில் வாக்களிக்க சொல்லுவோம். அதை வந்து அனைவரும் செய்வோம். நாம் தொடர்ந்து இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் ஊரில் முடிந்திருக்கும். இருந்தாலும் நம்மளினுடைய பிரச்சாரம் என்பது முடியாது, தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கெல்லாம் எந்த பிரச்சாரமும் இல்லை, ஏதாவது தேர்தல் பிரச்சாரம் முடிவுலாம் இல்லை. அதனால் இணையங்கள் வாயிலாக என்னுடைய காணொலிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய வாக்கு என்பது ஒலிவாங்கிக்கு இருக்கட்டும். ஒலிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து நம்மளுடைய சின்னங்களையும் எண்ணங்களையும் ஒளிவர வைப்போம். தமிழர்களுடைய வாழ்க்கை வரலாறு, தமிழர்களுடைய பண்பாடு, நாகரிகம் இவைகளெல்லாம் ஒளிபெறட்டும். தமிழர்களுடைய இயற்கை வளம், நீர்நிலைகள், கனிம வளங்கள் இவைகளெல்லாம் ஒளிபெறட்டும். அனைவரும் நீங்கள் அனைவரும் வாக்களிக்கக்கூடிய சின்னம் ஒலிவாங்கி சின்னமாக இருக்கட்டும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெருப்பு தமிழனுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், ஒலிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து ஒளிபெற வையுங்கள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், சமூக ஆர்வலர்.